இந்த யானைக்கும் இந்த இளைஞனுக்கும் இடையிலான நட்பு எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தியது. அவர்கள் இருவரும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த தங்களுக்கான தனி உலகை உருவாக்கினர். இந்த யானை ஒரு சாதாரண விலங்கு மட்டுமல்ல, இந்த இளைஞனுக்கு மிக நெருக்கமான நண்பனாகவும் மாறியது. சிறுவன் பாஸ்கெட்பால் விளையாடும் போது கஷ்டப்பட்டால் யானை தன் தும்பிக்கையால் அவனை தூக்கிவிடும். இதனால் அவன் பந்தை எளிதாக கூடைக்குள் போட்டு விடுவான். விளையாடி முடித்து சோர்வாக இருக்கும்போது இருவரும் ஓய்வெடுக்கும் விதமும் மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. யானையின் விளையாட்டுத்தனமான குறும்புகள், அதன் மாசற்ற நடனம் மற்றும் அதன் வித்தியாசமான சைகைகள் அனைவரின் மனதையும் கவர்ந்தன. சிறுவன் தன் சைக்கிளில் வெளியே செல்ல ஆரம்பிக்கும் போது யானை தன் தும்பிக்கையால் மெதுவாக தட்டி ஹெல்மெட் அணியுமாறு சைகை காட்டும். இது பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பார்த்துக் கொள்வது போலவே இருந்தது. இது ஒரு சாதாரண சைகை அல்ல, மாறாக அவனது பாதுகாப்பு மீதான அக்கறை. அவர்களது வாழ்க்கை சிரிப்பு, விளையாட்டு மற்றும் பாசத்தால் நிரம்பி இருந்தது. மேலும் யானை தன் தும்பிக்கையால் அவனை அணைக்கும் போது அந்த கணம் காலமே நின்றது போல் இருக்கும். அவர்கள் வெறும் நண்பர்கள் மட்டுமல்ல, அவர்கள் ஒருவருக்கொருவர் குடும்பமாக மாறியிருந்தனர். இது ஒரு யானைக்கும் மனிதனுக்கும் இடையிலான கதை மட்டுமல்ல, அன்பு, நம்பிக்கை மற்றும் ஒன்றாக கழித்த ஒவ்வொரு கணம் ஆகியவற்றால் இதயத்திலிருந்து மட்டுமே உருவாகும் ஒரு உறவின் கதை.